கொடுமை எதுலையும் கொடுத்துருக்கீங்க. வறுமை தான் ரொம்ப கொடுமையான விஷயம். மனுஷனால தாங்க முடியாத ஒரே விஷயம் என்ன? அவன் அந்த பசியத்தை அவனால தாங்க முடியாது. கவலை தாங்கிடலாம் கண்ணு, தாங்கிக்கலாம். அவன் பசி தாங்க முடியாது, தாகத்தை தாங்க முடியாது.
ஓம் நமச்சிவாய. நம்ம சிவன் கோயிலில் நுழைவாயில் கோபுரம் அமைக்கும் பணிக்கான அந்த காங்கிரீட் போடுறது இப்போ நடந்துகிட்ருக்குது. அதைத்தான் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. அந்த அந்த பில்லரில் ஏற்கனவே நாற்பத்தெட்டு சிவலிங்கம் அமைக்க வேலை நடந்துகிட்ருக்குது. இன்றைக்கி இந்த பாக்ஸ் மாட்டப்பட்டு காங்கிரீட் போடுறாங்க. கோயிலுக்கு சிமெண்ட்டு, கம்பி போன்ற பொருள் தேவைப்படுது. விருப்பம் உள்ளவங்க நன்கொடை வழங்கலாம். ஜிபே நம்பர் பதிவு பண்ணுறேன். அது பொருளாக வழங்கினால் தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் நமச்சிவாய. இதை பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ஓனர் தூக்கி விடுறாரு.
ஓம் நமச்சிவாய. நம்ம கோயிலில் நுழைவாயில் கோபுரம் அமைக்கிறதுக்கு சென்ட்ரிங்க்கு வந்து இப்போ காங்கிரீட் போட்டுருக்கிறத பார்த்துட்ருப்பீங்க. இப்போ நாற்பத்தெட்டு சிவலிங்கம் அமைக்க இந்த பீடம் அமைக்கும் பணியானது நடைபெற்று வருது. இந்த கோயிலுக்கு ஏதாவது நன்கொடைகள் வழங்க விரும்புகிறவங்க ஜிபே நம்பருக்கு பதிவு பண்ணுங்கள். பொருளாக வழங்குறதுனால தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. நம்ம சிவன் கோயிலில் நாற்பத்தெட்டு சிவலிங்கம் அமைக்கும் பணி ஏற்கனவே பீடம் அமைக்கும் பணி நடைபெற்று வருது. அதுபோல் நுழைவாயில் கோபுரம் அமைக்கிறதுக்காக அந்த பில்லர் நேற்று வந்து பாக்ஸ் எல்லாம் போட்டாங்க. அந்த பாக்ஸுக்கு இன்னைக்கு காங்கிரீட் போடுற பணி வந்து நடந்துட்டு இருக்குது. அதான் பார்க்குறீங்க.
கோயிலுக்கு ஏதாவது நன்கொடைகள் வழங்க விரும்பினா பொருள் தேவைப்படுது, சிமெண்ட்டு, கம்பி போன்ற பொருள் தேவைப்படுது, எம்சாண்டு விருப்பமுள்ளவங்க ஜிபே நம்பருக்கு வழங்கலாம். அப்படி ஏதாவது பொருளாக வழங்குறவங்க தொடர்பு கொள்ளுங்க. கோயில் வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி நெய்க்கரப்பட்டி அதிகம் வேலூர் மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் பார்க்குறது பழனி முழுவதும் மெயின் ரோடு. நல்லா வேலை செஞ்சுட்ருக்காங்க. ரெண்டு அடி சைஸில் பதினாறு அடி நீளம் போகுது. ஓம் நமச்சிவாயம். ம் என்ன கரெக்டாக இருக்குங்களா? ம் சொன்னா சரியாக வச்சாச்சுங்களா?
அந்த பகலையா நல்லா இருக்கு அடியில் அதை வச்சு நீ அப்படியே.